Happy weekend, happy weekend தங்கங்களா. Pink கலரில் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்காங்க இந்த அழகி. நல்லா இந்த சம்மருக்கு பார்த்தீங்கன்னா டார்க் கலராக இருக்காங்க, லைட்டு லைட்டில் இருக்கிற டார்க்கு, அப்புறம் மார்பிள் மார்பிளாக இந்த மாதிரி பியூட்டிஃபுல். சில உங்களுக்கு தெரிந்த வகைகள், சில தெரியாத வகைகள், அந்த மாதிரி தான் இதில் வந்து காமிச்சிட்ருக்கோம் இப்போது. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் very new one, broad broad பெட்டல்ஸ்லாம் பியூட்டிஃபுல்லாக இந்த மாதிரி இருக்கவங்க தான். ஸோ ஸ்வீட், என்ன க்யூட்டாக இருக்குதுல்ல. இதெல்லாம் சேலுக்கு இருக்கோ தங்கங்களா, அப்போ நான் ஐடி சொல்லி உங்களுக்கு நம்ம சேல் கொடுப்போம். ஏன்னா இதெல்லாம் இப்போ சேலுக்கு இல்லை, அதனால் உங்களை டெம்ப்ட் பண்ண விரும்பலை நான். பட் இந்த அழகியை வந்து பார்த்துக்கோங்க, பியூட்டிஃபுல்னா. This one very old. இதில் பார்த்திங்கன்னா ஒரு 100 பல்ப்ஸாக இருக்கும். இது நூல் நூலாக அப்படி தான் இருக்கும். பட் எல்லோலே இவங்க ஒரு செம்ம யூனிக், எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க இவங்க. இவங்களும் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சவங்க தான். 8 petals, 100% seeds, 100% seeds. இதில் ஒரு வேளை நான் சேலுக்கு இருக்குது அப்படின்னா யூடியூப்பில் நான் போடுறேன்னா, இது இப்போ இந்த வெரைட்டி சேலுக்கு இருக்குது, ஃபார் எக்ஸாம்பிள் இப்படி காமிச்சிருக்கேன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு சீட் வரக்கூடிய நம்மளுக்கு வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு கேளுங்க, அவைலபிள் இருக்கான்னு நான் சொல்கிறேன். This is not for sale. இந்த அழகியுமே அப்படி தான். வாவ், அதான் அந்த மே மாதம் பூக்கிற அந்த மழைக்கு, பெய்கிற அந்த மழைக்கு ரியலி டிஃப்ரெண்ட்டுப்பா. மத்தியானம் ஆகியும் இன்னும் வந்து நீங்கள் என்ன முழிக்காமல் அப்படியே ஏதோ பண்ணிகிட்ருக்கீங்களே, என்ன வேறு லெவல், வேறு லெவல். ஷோ, இங்கே பாருங்கள் இந்த பெட்டல் ஷேப்பு, இது எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ ஸ்வீட் இல்லை, ஹாய், க்யூட்டாக இருக்குது இந்த கலரு. இந்த பெட்டல்ஸ் கூட ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இங்கே பாருங்களா, அடடடடா க்யூட். இவங்க எப்பயுமே டார்க்காக தான் இருப்பாங்க, ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ லைட்டாக இருக்கிறாங்க. இவங்க நம்ம எல்லோ கலர் வெரைட்டி தான். மொட்டுக்களை பாருங்கள், இதுங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சவங்க தான், கூட்டமாக அப்படியே வர வேண்டியவங்க. பட் சம்டைம்ஸ் தான் ப்ராப்பராக வருவாங்க, மெனி டைம்ஸ் வந்து ப்ராப்பராக இருக்காது. இதில் ஃப்ளவர் ப்ளூம் மொட்டுக்களை பாருங்கள். இந்த பியூட்டிஃபுல் அழகியே நேற்றுக்கு சேல் கொடுத்தோம். நிறைய தங்கங்கள் புக் பண்ணியிருக்கீங்க. Thank you for your support தங்கங்களா, thank you for your trust. நீலக்கான் நம்மளோட ரிவ்யூ பார்த்துட்டு தங்கங்கள் நீலக்கான் நிறைய பேர் கேட்குறீங்க. ஆக்சுவலி நீலக்கான் வந்து நான் சேலுக்கு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா தங்கங்களா இந்த சைஸில் தான் கொடுத்தேன். ஜஸ்ட் 219 கொடுத்தது. நான் அப்போவே சொல்லி தான் கொடுத்தேன். இது எப்படின்னா இங்கே வந்து பிரான்ச்சஸ் வெடிச்சிருச்சு, இங்கேயே 2 பிரான்ச்சஸ் வந்துருச்சு. இந்த மொனை கிளம்பும் போதே தெரியும் பார்த்தீங்கன்னா. அடுத்து இங்கே 2 வெடிச்சிருச்சு. பியூட்டிஃபுல் வெரைட்டி. நீலக்கான் வந்து பூவுக்காக வாங்குறதுல அந்த இலைகள் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அதுக்காக தான் ஜஸ்ட் 219 சொல்லும் போது இதை ஆக்சுவலி கிராஃப்ட் பண்ணி இங்கே பாருங்கள், அதிலேருந்து இது வந்து 1.5 வருஷத்து பிளான்ட்டு அப்படின்னு நம்ம சொல்லி தான் நம்ம கொடுத்தோம். ஆனால் அதை பார்த்தீங்கன்னா ஒரு 5 இயர்ஸ் பிளான்ட் மாதிரி வித்தின் இயர் 1.5 இயர்ஸ்ன்னு நினைக்கிறேன். 1.5 இயர்ஸ் ஆச்சு வளர்த்து வச்சுருக்காங்க. ரிவ்யூ நிறைய பார்த்துட்டு கேட்டிங்க. இன்னொன்று நீலக்காலில் சொன்னுவேன் நான், நிறைய க்ரஸ்ட் ஃபார்மேஷன் வந்து நீலக்காலில் நம்ம தோட்டத்திலே அவ்வளோ இருக்குது. ஸோ நீலக்கான் வேணும் அப்படின்றவங்களுக்கான ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ சேல் போடுறேன், பார்த்துட்டு வாங்கிக்கோங்க தங்கங்களா. I think ஷார்ட்டாக தான் அந்த வீடியோ முடிக்கிறேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது. ஃபுல்லாக எல்லாத்தையும் இப்போ தான் பார்த்துட்டே வந்தேன்னா எல்லாம் எப்படி இருக்காங்க என்னன்னு சொல்லிட்டு புதுசாக ரீபாட் பண்ண நம்மளோட ரெயின் லில்லிஸ் எல்லாம். ஸோ தங்கங்களுக்கு ஒரு குட்டி சேல் போடலான்னு சொல்லி Happy weekend.